அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் உங்கள் யாருமும். இப்போ அந்த பதிவில் வந்து மரவெண்டை மற்றும் மா இஞ்சிக்கு வந்து மீன் அமிலம் தெளிக்கிறேங்க. மா இஞ்சி பொதுவாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் மாதிரி தாங்க பராமரிப்புங்க அது. அதாவது இந்த இஞ்சி மற்றும் மஞ்சளுக்கு வந்து நிலத்தை பார்த்தோன்னா மணல் பாங்கான நிலமாக இருக்கணுங்க. ரொம்ப களிமண் பாங்கான நிலமாக இருந்தால் களைகள் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க. ரொம்ப அதிகமான களைகள் ஆகுது. நம்ம ஓரளவு தாங்க வெட்டி எடுக்க முடியும், ரொம்ப அதிகமாக வெட்டி எடுக்க முடியலைங்க. நம்ம வந்து ஆரம்பத்தில் வந்து நாமளும் வந்து நல்லா நெருக்க களைகள் வந்து மாதம் மாதம் களைகள் எடுத்து நல்லா சரி பண்ணிட்டு வந்தோம். இப்போ தொடர்ச்சியாக நம்ம ஏரியாவில் மழை பெய்யறதால களைகள் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க, அளவு மீறி போகுதுங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஃபெர்டிலைசர் வந்து நம்ம கரெக்டான முறையை கொடுத்துட்டு வரணுங்க. மணல் பாங்கான நிலமாக இருந்தால் களைகள் வந்து அவ்வளோ வராதுங்க. இந்த களிமண் பாங்கான நிலத்துல வந்து களைகள் வந்து அப்புறப்படுத்துறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா இருக்குங்க. எவ்வளோ தான் களைகள் இருந்தாலும் பரவாயில்லன்ற மாதிரி நம்ம வந்து மீன் அமிலம் பஞ்சகாவிலாம் வந்து நம்ம ரெகுலர் ரொட்டேஷனாக வந்து நம்ம கொடுத்துட்டு வரணுங்க. அப்படி இருந்தால் தான் வந்து மா இஞ்சியோட சைஸ் நல்லா பெருசாக வருங்க. இது வந்து தை மாதத்துக்கு மேலே நம்ம அறுவடை பண்ணுவோங்க. அறுவடை பண்ணும்போது கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு போடுவோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து இந்த மா இஞ்சி பதிவு பண்ண வீடியோ வந்து நம்ம சேனல் ஆல்ரெடி இருக்குங்க. மா இஞ்சி நடவு பண்ண வீடியோ இருக்குது. அதை பற்றி தொடர்ச்சியான வீடியோ வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணலை. இருந்தாலும் அப்பப்போ நம்ம மாதம் மாதம் ஏதாவது ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டு வருவோங்க. அதுக்கு இப்போ வந்து நம்ம மீன் அமிலம் தெளிக்கிறோங்க. இலைகளை வந்து பசுமையாகவும் கிழங்கோட சைஸ் நல்லா பெருசாகிறதுக்கு வந்து மீன் அமிலம் கொடுக்குறோங்க. வேறு பாசனத்துக்கு வந்து நம்ம வந்து ஜீவாமிர்தம் கொடுக்கலாம், பஞ்சகாவியம் கொடுக்கலாம், எல்லாமே கொடுக்கும். மஞ்சள், மா இஞ்சி இது போன்ற எல்லாத்துக்குமே வந்து இதே கான்செப்ட் தாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வந்தால் போதுங்க. அப்புறம் வந்து மர வெண்டைங்க. நாட்டு விதைகள் சேகரிப்பாளர் வந்து மர வெண்டை வாங்கியிருந்தோம். சிகப்பு வெண்டை வாங்கி சிகப்பு வெண்டைலாம் அறுவடை ஆகிடுதுங்க. மர வெண்டை வரைக்கும் செடி வந்து நல்லா உயரமாக போயிட்டே இருக்குது. இன்னும் இது வரைக்கும் இன்னும் காய்கள் காய்க்கலை. அதை பற்றி விசாரணை பண்ணும்போது அது குறைஞ்சபட்சம் 6 மாதத்துக்கு மேலே தான் காய்க்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, அது ஓரமாக இருந்தால் போதும் அப்படி விட்டுடுங்க. இந்த மர வெண்டை மற்ற வெண்டை போல் இல்லைங்க. இது வந்து இலைகள் ரொம்ப பெருசாக இருக்குது, மரம் மாதிரி போயிட்டுருக்கு. இன்னும் நாளாகும் பொழுது காய்கள் காய்க்கிறதுக்கு. காய்கள் காய்னா அந்த காய் எந்த வடிவத்தில் இருக்குது, எப்படி இருக்குன்றதை நம்ம அப்டேட் பண்ணிட்டு வரோங்க, பார்க்கலாங்க. இப்போ இஞ்சியை பொறுத்தா பார்த்திங்கன்னா நல்லா அந்த மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணும்போது இலைகள் நல்லா பசுமையாக மாறுதுங்க. ஒரு 3 நாளில் ரிசல்ட் வந்துருங்க இது. இப்போ நம்ம மழை பெய்யறதால வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லா வெளுத்து போன மாதிரி இருக்குங்க. பொதுவாக எந்த ஒரு விவசாயத்துலையுமே வந்து பயிர்கள் ரொம்ப வெளிர் நிறத்தில் வெளிர் மஞ்சளில் வந்து வந்தாவே அது வந்து நைட்ரஜன் பற்றாக்குறை அதிகமாக இருக்குன்னு அர்த்தங்க. இது எப்போ வரும்னா மழை நாட்களில் அதிகமாக வருங்க. மழை பெஞ்சு விட்ட உடனே ஒரு வாரம் வெயில் அடிக்குது, அந்த ஒரு வாரத்தில் அந்த சிம்டம் காட்ட ஆரம்பிச்சிருங்க. இது இந்த மஞ்சள் மட்டும் இல்லைங்க, எல்லா பயிருக்குமே இதே கான்செப்ட் தாங்க. மழை பெய்து விட்ட உடனே ஒரு வாரத்தில் வந்து அப்படியே பயிரே மஞ்சள் பழுத்த மாதிரி இருக்கும். அல்லது மழை பெய்யாமல் இருந்தாலும் நம்ம எந்த ஃபெர்டிலைசருமே கொடுக்கலையா இருந்தாலும் பயிரே வந்து மஞ்சள் பழுத்த மாதிரி வருங்க. இது எந்தெந்த மாதிரி பசுமையாக உள்ள பயிர்கள்லாம் நம்ம ஈஸியாக காண முடியுங்க. ஒன்று வந்து உளுந்து பயிரில் லேசாக மஞ்சள் அடித்த மாதிரி வரும். இன்னொன்று கரும்பு பயிரில் மஞ்சள் அடித்த மாதிரி வரும்.
வாழையில் மஞ்சள் அடித்த மாதிரி வரும். இப்போ மஞ்சளில் பார்க்குறோம். இந்த மாதிரி இலைகள் பசுமையாக இருக்க பயிர் வந்து இலைகள் மஞ்சள் கலர் மாறுனாவே நம்ம மீன் அமிலம் கொடுத்தாவே சரியாயிடுங்க. வேறு எதுவும் பெருசாக ஃபெர்டிலைசர் வந்து நம்ம திங்க் பண்ண தேவையில்லைங்க. மீன் அமிலம் மட்டும் 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 150லேருந்து 200 வரைக்கும் போட்டு செடி ஃபுல்லாக தழும்ப நனைகிற மாதிரி ஸ்ப்ரே கொடுத்தா போதுங்க. அடுத்த 3 to 5 நாளுக்குள்ளே நல்ல பசுமை கொண்டு வருங்க. இந்த மர வெண்டைக்கும் மா இஞ்சிக்கும் வந்து பெரிய அளவுக்கு பூச்சி தாக்குதலோ மற்றும் நோய் தாக்குதலோ இல்லைங்க. நடவு பண்ணும்போது எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருந்தோ அதே தாங்க கடைசி வரைக்கும் போயிட்டுருக்குங்க. நம்ம வந்து பேசிக்காக பஞ்சகாவி மீன் அமிலம் மட்டும் தான் நம்ம கொடுத்துட்டு வரோங்க. மற்றபடி வந்து ரொம்ப பவராகவும் எந்த இடுபொருளும் நம்ம கொடுக்கலங்க. இதுக்கு இந்த நார்மல் இடுபொருளுக்கே நல்ல முறை நல்ல ரிசல்ட் வருதுங்க. இதில் பூச்சி தாக்குதலே இல்லைங்க. மஞ்சளை பொறுத்த அளவுக்கு பூச்சியோ தண்டு புழுவோ குருத்து புழுவோ இலை தின்னும் பூச்சிகளோ வந்து எதுவுமே வந்து பெரிய அளவு பாதிப்பை ஏற்படுத்தலைங்க. அதனால் வந்து இந்த மாதிரி மஞ்சள் இஞ்சி இந்த போல் பயிர் வைக்கிறவங்க வந்து தாராளமாக வந்து இந்த பயிர் செய்யலாங்க. இதில் வந்து பெரிய அளவுக்கு வந்து பாதிப்பு இல்லாததால் நாம் வந்து சாதாரணமாக ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்தா போதும், நல்லா ஓங்கி வளருதுங்க. அது அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ அந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதேனும் சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மக்கிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.